என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
நம்முடைய national security adviser Ajit Doval அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு, Pakistan இன்னும் ஒரு முறை 26/11 மும்பை அட்டாக் போன்ற ஒரு அட்டாக்கை இந்தியாவில் நடத்தினா போறோம், அதற்கு பிறகாக இந்தியா கொடுக்கிற பதிலடியில Pakistan வரைபடத்திலிருந்து Balochistan காணாமல் போகும் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
You can do one Mumbai, you may lose Balochistan.
அவர் சொன்னது போலவே இப்பொழுது Pakistan sponsored militancy Jammu and காஷ்மீருடைய Pahalgam பகுதியில் இன்னசென்ட் சிவிலியன்ஸ், அப்பாவி இந்திய பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்காங்க. இதனுடைய விளைவு படு பயங்கரமாக இருக்கும் Pakistan உக்கு. ஏனென்றால் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான சந்திப்பு நடந்திருக்கு. நம்முடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், Ajit Doval அவர்கள் மற்றும் முப்படைகளை சேர்ந்த தளபதிகள், காலாட்படை, கப்பற்படை மற்றும் விமானப்படை ஆகிய அனைத்து படைகளிலிருந்தும் முக்கியமான தளபதிகள் சந்திச்சு ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனையில Pakistan உக்கு எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய அரசாங்கம் Pakistan ஓட இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்றாங்க. என்ன இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி என்று பாத்தீங்கன்னா, இண்டஸ் நதியானது இந்தியா வழியாகத்தான் Pakistan உக்கு சென்று சேர வேண்டும். அப்படி நேரு காலத்திலேருந்து 80-20, எப்படி Pakistan உக்கு 80% தண்ணீரும் இந்தியாவுக்கு வெறும் 20% தண்ணீரும் தான் இந்த இண்டஸ் ரிவர்ல நம்மளால எடுத்துக்கொள்ள முடியும். அந்த ட்ரீட்டியை ரத்து செய்ய போகிறது, அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய போகிறது இந்திய அரசாங்கம் என்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை தவிர Pakistan ஓட எல்லா டிப்ளமேட்டிக் டைஸையும் நம்ம கட் பண்ண போறோம். அதே மாதிரி Pakistan இஸ்லாமாபாத்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தையும் மூட போறோம் என்ற பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு தெளிவான பிக்சர், என்ன செய்ய போகிறது இந்தியா என்பது கூடிய விரைவில் நமக்கு தெரிய வந்துவிடும். பிரதமர் modi அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வரை இது எல்லாமே கொஞ்சம் மர்மமாக இருந்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்தியா திருப்பி அடிக்க போகிறது என்பது மட்டும் உறுதி. கடந்த முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம பண்ணும்போது இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதனால சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு நம்முடைய வீரர்கள் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆனா இந்த முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணணும் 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 என்று நாடு முழுக்க கோஷங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது Pakistan நன்றாகவே தெரியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்று அவர்கள் தயாராக இருப்பார்கள். அப்போ Pakistan தயார் நிலையில இருக்கும்போது இந்தியா போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணா இந்திய வீரர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு தெரியும். இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி யார் இருக்கா, மாஸ்டர் மைண்டா யார் செயல்பட்டா என்று ராணுவம் கண்டுபிடிச்சிருச்சு. தீவிரவாத தாக்குதலை செய்த 6 பேர்ல 3 பேருடைய வரைபடங்களை வெளியிட்டுருச்சு. இன்னும் இந்த தீவிரவாத தாக்குதல் பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, லோக்கல் சப்போர்ட் இருக்கா என்று ராணுவம் ரொம்ப தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கமும் சரி இந்திய ராணுவம் ஒரு தக்க பதிலடி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த தீவிரவாத தாக்குதலை ராணுவத்திற்கு எதிராகவே திருப்பும் வேலையை செய்து கொண்டிருக்காங்க ஒரு சில பேர். அதுவும் நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு சில அர்பன் நக்சல் செய்துட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியுமா? உதாரணத்துக்கு நம்மளுடைய சுந்தரவல்லி அவர்கள். இவங்க யாரு என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. இதை விட வன்மத்தோட விஷமத்தோட ஒரு ட்வீட் போடவே முடியாது. kashmir இல் சுற்றுலா சென்றவர்களை இஸ்லாமியர்களா என ஆடையை கழற்றி பார்த்துவிட்டு சுட்டுக் கொன்றவர்கள் ராணுவ உடையில் துப்பாக்கியோடு சென்று சுட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பும் இராணுவத்தை வைத்து பாஜக இதை செய்திருக்கு. அதாவது ராணுவம் அவருடைய உடையில சென்று இஸ்லாமியர்கள் மீது பழியை போடுவதற்காக பேண்ட்டை உருவி பார்த்து அவர்கள் இந்துக்களா இஸ்லாமியர்களா என்று தெரிந்து கொண்ட பிறகு சுட்டு கொன்றிருக்கலாம் என்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஒவ்வொரு ஊடகம் ஊடகமா பத்திரிகை பத்திரிகையா போய் உட்கார்ந்து கதை கதையா அளந்துட்டு இருக்கிற ஒரு பப்ளிக் பர்சனாலிட்டி சொல்றாங்க. இதை இன்னுமே நம்முடைய அரசாங்கமும் நம்முடைய காவல்துறையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, பொதுமக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்று இதுக்கு முன்னாடி பாஜக அரசாங்கம் செய்திருக்கு என்று பேசுறாங்க. எப்ப தெரியுமா, எதை தெரியுமா குறிப்பிடுறாங்க? புல்வாமா தாக்குதல் நடந்தது இல்லையா, புல்வாமா தாக்குதலை பாஜக அரசாங்கம் திட்டமிட்டு செய்தது, நம்முடைய ராணுவ வீரர்களை கொன்றது என்று இவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்தாங்க. தேர்தலுக்காக புல்வாமா தாக்குதல் நடந்தது, தேர்தலில் புல்வாமா தாக்குதல் மூலமாக பாஜக அரசாங்கம் சிம்பத்தி ஓட்ஸ் வாங்க பார்த்துச்சு என்றெல்லாம் வாய் கூசாமல் இவ்வளோ நாட்களாக பேசிக்கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு தகுந்த பாடத்தை இன்று வரை நம்முடைய ராணுவமோ இல்ல ஒட்டுமொத்த இந்த சிஸ்டம் கொடுக்கவில்லை. அதனுடைய விளைவாக இவர்கள் மீண்டும் மீண்டும் நம்முடைய அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் கொச்சையாக பேசிக்கொண்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு நம்ம இதை வேடிக்கை பார்க்கும் என்பது மக்களுடைய உங்களுடைய பெஸ்ட் ஜட்மெண்ட்கே விட்டுறேன். தீவிரவாதிகளுக்கு இது முதல் முறை கிடையாது ராணுவ உடையில வருவது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல உதாரணங்கள் கொடுத்துட்டே போகலாம். சுருக்கமாக ஒரே ஒரு உதாரணத்துல புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். 2003ஆம் ஆண்டு நந்தி மார்க் மேசக்கர் என்ற ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்தது. எதற்காக இந்த மேசக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயும் இதே மாதிரிதான். அங்க இஸ்லாமியர்களை தனியாக, இந்துக்களை தனியாக, குறிப்பாக காஷ்மீரி பண்டிட்டுகளை தனியாக ஒட்டுமொத்தமாக இந்த கிராமத்திலிருந்து பொறுக்கி எடுத்து காஷ்மீரி பண்டிட்டுகளை மட்டும் சுட்டு கொண்டிருக்காங்க. அது எப்படி தெரியுமா? நாங்களெல்லாம் இந்திய ராணுவ வீரர்கள், எல்லாரும் வெளியில வாங்க, உங்களை காப்பாற்ற போறோம், காஷ்மீரி பண்டிட்ஸை தீவிரவாதிகள்ட்ட காப்பாற்ற போறோம் என்று ராணுவ உடையில வந்த அந்த தீவிரவாதிகள் அறைகோல் விடுறாங்க. அதை நம்பி காஷ்மீரி பண்டிட்டுகள் மட்டும் வீட்டிலிருந்து வெளியில வராங்க. அவர்கள் அனைவரும் ஒவ்வொரு பின் ஒருவராக சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. பல பேரை பிளேடால அறுத்து சின்ன குழந்தைகள் உட்பட கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்திய ராணுவ உடையில வேஷம் அணிஞ்சு தீவிரவாதிகள் kashmir ல தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு வாடிக்கை, ஒரு பேட்டர்ன். ஆனா இது எதையுமே தெரியாம ராணுவ வீரர்கள் இதை செய்திருக்கலாம் என்ற ஒரு கூட்டம் பேசுமையானால் அந்த கூட்டத்தை எப்படி விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பது? இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டே போகலாம். இந்த ஒரு இன்சிடென்ட்டை மார்க் பண்ணி சிரிச்சு சோஷியல் மீடியால இதை மீமாக்கி அந்த சேடஸ்ட் மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. போபாலை சேர்ந்த ஒரு இளைஞர் ஜிஷன் கான் என்று பேர். அவர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? அந்த இறந்து கிடந்த பிணத்துக்கு பக்கத்துல ஒரு பெண் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்ற மாதிரி உர்ஜா ஆர்சிபினே ஃபைனல் ஜீத்லி, அதாவது இறந்து போயிருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் சொல்றாங்கன்னா சீக்கிரம் எந்திரி, ஆர்சிபி ஃபைனல் ஜெயிச்சிருச்சு, மீம் போட்டு சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் பல பேர் இந்த செய்தியை கேட்டுட்டு ஹாஹா இமோஜி போட்டு சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியால. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு உலேமா லீடர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? Thank you Pakistan, thank you Lashkar e Taiba, may Allah bless you always, amen amen, we will be more happy if RSS, BJP, Bajrang Dal and the media are targeted அப்படின்னு போட்டிருக்காரு. இப்படி ஜார்க்கண்ட்லேருந்து thank you Pakistan, thank you ISIS, thank you Lashkar e Taiba, எங்களுடைய சக இந்தியர்களை கொன்றதுக்கு நன்றி என்று ஒருவர் போட்டா இவங்களை மத்தியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப ஏற்பட்ட பல ஆன்டி நேஷனல்ஸ் மத்தியில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்பது ஒரு டிக்கிங் டைம் பாம்பில் நம்ம உட்கார்ந்துருக்கோம் என்று சொல்வதற்கு சமம். பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தானை சேர்ந்த பலரும் தெருக்கள்ல பேரணி நடத்துறாங்க. பாகிஸ்தானை கண்டித்து Pakistan is a terrorist state என்று அவர்கள் ரெகக்னைஸ் பண்றாங்க. ஆனா இங்க உள்நாட்டுல ஒரு சில பேர் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. இதற்கிடையில ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு சீஃப் சொல்றாரு, இந்தியா துஷ்மன் தேஷ் ஹை, அதாவது இந்தியா வந்து நமக்கு வந்து ஒரு எதிரி நாடு தான் என்று ஓப்பனாக டிக்ளேர் பண்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் வேற பாலிடிக்ஸ் வேற, ரெண்டுத்தையும் கலக்காதீங்க என்றெல்லாம் நமக்கு பக்கம் பக்கமா லெக்சர் எடுப்பாங்க. நம்மளுடைய உள்ளூர் ஆட்டக்காரர் நம்மளுடைய மதன் கௌரி இருக்கார் இல்லையா, பாகிஸ்தானிஸ் எங்களை ஹேட் பண்ணாதீங்க, நாங்க அவங்கள லவ் பண்றோம் என்று இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போய் அங்க ஒரு வீடியோ பண்றாரு. ஹிந்துஸ் நாங்க சேஃபா இருக்காங்களா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. உடனே பாகிஸ்தானை சேர்ந்த அந்த பெண்மணி, ஆமாமா எல்லாருமே இங்க சேஃப் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. We don't have enmity, இப்போ நீங்க இந்தியால இருந்து வந்திருக்கீங்க, நான் பாகிஸ்தான்ல இருந்து இருக்கேன், உங்களுக்கும் எனக்கு ஏதாவது பிரச்சனையா, we love each other அப்படிலாம் பேசி வீடியோ போட்டிருக்காங்க. எப்பொழுதும் பாகிஸ்தான் நம்மளை எதிரிகளாக மட்டும்தான் பார்த்திருக்காங்க. பாகிஸ்தான்ல குழந்தைகள்ல இருந்து அனைவருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. என்ன தெரியுமா? ஒன்னு இந்திய எதிர்ப்பு, இந்தியா என்றாலும் எதிர்த்துரு. ரெண்டாவது ஹிந்து எதிர்ப்பு. ஹிந்து வெறுப்புலையும் இந்திய வெறுப்புலையும் மட்டுமே ஒரு ஸ்டேட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவர்கள் நம்மளை எப்பவுமே எதிரியாக மட்டும்தான் பார்த்துருக்காங்க. நம்ம தான் இந்தியா பாகிஸ்தான் பாய் பாய், நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அரசியல்வாதிகள் தான் இங்க பிளவு ஏற்படுத்துறாங்களே தவிர மக்களுக்குள்ள ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி சொல்லி அவன் ஒவ்வொருத்தரையும் பாகிஸ்தான் ஸ்பான்சர் டெரரிஸ்ட் இங்க வந்து குண்டை போட்டு போவான், நம்முடைய மக்களை கொண்டு போவான். 26/11 மிகப்பெரிய மும்பை அட்டாக் பண்ணிட்டு போவான். நம்முடைய மக்களை கொல்வதற்காக சதித்திட்டத்தை தீட்டுகிறோம், bleed India with 1000 cuts என்று பாகிஸ்தானுடைய முக்கிய பொறுப்புல அரசாங்கத்தில் இருக்கிறவங்க பேசுவாங்க. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய அந்த மனித நேயம் எப்படி சிந்திக்க வைக்குதுன்னா, அவங்களும் மனுஷங்க தானே, நம்மளும் மனுஷங்க தானே என்று நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒருபோதும் அவர்கள் அப்படி நினைத்ததே கிடையாது. ஆனா இந்த ஒரு நரேட்டிவ், அப்பாவி மக்களை பாகிஸ்தான் கொன்றது என்ற அந்த உண்மையை மறைக்கும் விதமாக அந்த கொல்லப்பட்ட மக்கள்ல பெரும்பாலும் ஐபி ஆபீசர்ஸ், நிறைய பேர் ஐபி ஆபீசர்ஸ் ஒரு சீக்ரெட் பிளானிங் ரகசிய மிஷனுக்காக போயிருந்தாங்க. அதை தான் வந்து பாகிஸ்தானி உளவுத்துறை கண்டுபிடித்து இந்த தீவிரவாதிகள் மூலமாக சுட்டுக் கொண்டிருக்காங்க என்று அதை அப்படியே திசை திருப்பதற்காக நிறைய முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம இந்த உண்மையை சொல்லி மக்கள் மத்தியில் ஆழமாக பதிய வைக்க வேண்டியது என்னவென்றால், Pakistani sponsor terrorist killed innocent people, இவ்வளவுதான். இதை தவிர எந்த ஒரு நரேட்டிவுமே நம்ம தலை தூக்க விடக்கூடாது. ஏனென்றால் அது இது ஒட்டுமொத்த வாரையுமே திசை திருப்பிவிடும், மக்களுடைய மனநிலையை திசை திருப்பிவிடும். நாடு முழுக்க இந்து அமைப்பினர் இப்பொழுது பாகிஸ்தானுக்கு எதிராக போராடி வருகின்றனர். ஒரு ஸ்ட்ராங்கான ரிட்டாலியேஷன் இருந்தே ஆக வேண்டும் என்று கூறி வருகின்றனர். இந்த ரிட்டாலியேஷன் என்னவாக இருக்கு என்று பார்ப்பதற்கு நானும் உங்களைப் போலவே ஆர்வமாக இருக்கிறேன். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். அதனால சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம், வந்தே மாதரம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.